கேளுங்க இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகள் நம்முடைய நாட்டுக்கும் இன்னைக்கு ஒரு எதிர் நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இன்று நேற்று அல்ல இந்தியா ஒரு ரெஸ்பான்ஸ் பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது இன்றைக்கும் நாம் பொறுத்து அறத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய பதிலடி இருக்குது நீங்களே யோசித்து பாருங்கள் இரண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் நடந்த பொழுது நூற்றி அறுபத்தி ஆறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க அன்னைக்கு வந்து அமைதி முறையில் ஐநா சபையிலிருந்து எல்லாத்தையும் இடத்தையும் வேண்டுகோள் விடுத்தோம் குறிப்பாக யாரெல்லாம் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கணும் அதன் பிறகு தொடர்ச்சியாக பல தாக்குதல் நடந்தும் கூட மிக முக்கியமானது பத்தான்கோட் இரண்டாயிரத்தி பதினாறில் பஞ்சாபில் நம்முடைய ஏர்பேஸுக்குள்ளே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தீவிரவாத செயலில் ஈடுபட்டாங்க அன்னைக்கு கூட நம்ம என்ன சொன்னோம் மோடி ஐயா பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகளை இந்தியாவுக்கு வர சொன்னோம் பத்தான்கோட்டுக்கு நீங்கள் வாங்க வந்து பாருங்க டிஎன்ஏ எவிடன்ஸை பாருங்கள் தொலைபேசி உரையாடல்களை பாருங்க எப்படி உங்களுடைய தீவிரவாதிகள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து பத்தான்கோட்டில் தீவிரவாத தாக்குதல் நடத்துகிறாங்க பாருங்கன்னு சொன்னோம் அன்னைக்கு பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவுடைய ஆர்பேஸுக்குள்ள அனுமதி கொடுத்து அதுவரைக்கும் இந்தியா சரித்திரத்திலே அனுமதி கொடுக்கல ஆனா திரும்பி போன பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவை திரும்ப கூப்பிட்டுருக்கணும் உள்ள வந்து இது பார்ட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் நீங்க வந்து இங்கே இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க எங்களையும் உங்க நாட்டுக்குள்ள கூப்பிடுங்க அதையும் பாகிஸ்தான் அவமதிச்சது அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல ஊரியில தாக்குதல் நடத்தப்பட்டு இருபத்தி மூன்று நம்முடைய சோல்ஜர்ஸ் ராணுவ வீரர்கள் அவங்க தங்கியிருந்த கேம்புக்குள்ள பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து கொண்டாங்க அந்த ஊருக்கு நம்ம பதிலடி தாக்குதல் கொடுத்தோம் லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி போய் நம்முடைய பாதுகாப்பு படை பதிலடி கொடுத்துட்டு வந்தாங்க இரண்டாயிரத்தி பத்தொம்போது புல்வாமா நாற்பத்தி ஆறு பாதுகாப்பு படை வீரர்கள் கான்வாயில் போகும்போது சிஆர்பிஎஃப் கான்வாய் அடித்து நாற்பத்தி ஆறு பேர்த்த கொண்டாங்க அப்பாவிகள் எந்த வேலையும் எந்த தப்பான வேலையும் செய்யாமல் நாட்டுக்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவங்க நாம் என்ன பதிலடி கொடுத்தோம் பாலாகோட் கோட் ஏர் ஸ்ட்ரைக் திரும்ப லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி பாலாகோட் பகுதிக்குள்ளே போய் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வந்தோம் ஸோ பாகிஸ்தான் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்குமே நம்முடைய பதிலடி என்பது ஒரு ஒரு முறையும் ஒரு படி மேலே மேலே போகிறோம் எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லார்த்தையும் தாண்டி பகல்காம்ல இருபத்தி ஆறு அப்பாவிகளை இருபத்தி அஞ்சு இந்தியர்கள் ஒரு நேபாள அதுவும் குறிப்பாக அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க இந்து மதத்தை சார்ந்தவனா அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிறான் அதற்கும் நம்ம பதிலடி கொடுத்தோம் அதுவும் ப்ரொபோஷனட் எப்படி கொடுத்தோம் பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீருக்குள்ள ஐந்து இடத்துல நாம குறிப்பாக தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ லஷ்கர் இ தொய்பா ஹிஸ்புல் முகா முஜாதிதீன் இது போன்ற தீவிரவாத அமைப்புகள் இருக்கோ அதை தாக்குதல் நடத்தணும் பாகிஸ்தானுக்குள்ள நான்கு இடத்துல தீவிரவாத அமைப்புகளை பார்த்து நம்ம தாக்குதல் நடத்தணும் அதில் குறிப்பாக லஷ்கர் இ முக்கிய தீவிரவாதிகள் இருந்தாங்க அமெரிக்கா போன்ற நாடுகள் அந்த ப்ரொஸ்கிரைப்டு சேங்ஷன் லிஸ்ட் யார் மேலாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு சொன்னவங்க மேலே நாம் தாக்குதல் நடத்தியிருந்தோம் அதுவும் கூட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எந்த மில்டரி இன்ஸ்டலேஷன் நான் மடிக்கலை பாகிஸ்தானுடைய ஏர்பேஸை நான் மடிக்கலை பாகிஸ்தானுடைய மிலிட்ரி மேலே கை வைக்கல பாகிஸ்தானுடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா ஒரு பவர் கிரிட்டோ ஒரு எனர்ஜி செக்டரோ ரோடுவேவோ ஹைவேவோ எங்கேயும் நாம் தாக்குதல் நடத்தலை நடத்திய பிறகு நாம் தெளிவாக சொன்னோம் நீங்கள் நடத்தின தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலுக்கு பதிலாக நாங்கள் உங்கள் நாட்டுக்குள் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் எங்கிருந்து இந்த பெகல்மா பெகல்காம் அட்டாக்கை பிளான் பண்ணாங்களோ நாங்கள் அடிச்சிருக்கோம் நாங்கள் எக்ஸ்கலேட் பண்ணலை அப்படின்னு சொன்னோம் அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்பாவி பொதுமக்களை பார்த்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க பார்டர் ஏரியாவில் ஷெல்லிங் இன்னைக்கு பாருங்க காஷ்மீர்ல அசிஸ்டன்ட் கலெக்டர் ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் பாகிஸ்தானுடைய ஷெல்லிங்ல இன்னைக்கு காலையில் அதிகாலையில் அசிஸ்டன்ட் கலெக்டர் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸருக்கு மேல் கிரேட்ல இருக்கிறவங்களை கொண்டிருக்காங்க இரு இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை கொண்டிருக்கிறாங்க வெறும் ஷெல்லிங் இன்டிஸ்கிரிமினட் பொதுமக்களுடைய வீடு எங்க இருக்கு அதை நோக்கி ஷெல் பண்ணு அப்பாவிகள் இறக்கட்டும் அதை தாண்டி கடந்த இன்னைக்கு பதிமூன்று நாளா நாளாக லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி ஷெல்லிங் நடக்குது கடந்த மூன்று நாட்களாக நானூறுக்கு மேற்பட்ட ட்ரோனை நம்ம நாட்டுக்குள் அனுப்பி அந்த ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஞ்சாப் ராஜஸ்தான் எல்லா பகுதிகளும் கூட அந்த ட்ரோன் அட்டாக் நடத்துறாங்க செய்த தவறுக்கு அந்த தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ அதை நோக்கி நாம் அடிக்கிறோம் பாகிஸ்தான் திரும்ப என்ன பண்றாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை பார்க்குறாங்க அப்ப மக்கள் எல்லோரும் முடிவு செய்ய கொள்ள வேண்டும் நம்ம மேல ஒருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்பி நம்ம பதிலடி கொடுக்கலாம் நம்ம கோலை ஆனால் நம்ம மேல ஒரு பொருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்ப நாம பேச வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்தியாக்கு இருக்கு இன்னைக்கும் இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு பத்திர மணி நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரம் பத்தரை மணிக்கு நம்முடைய முக்கியமான பிரீஃபிங் டெல்லியில் அந்த இரண்டு ராணுவ பாதுகாப்பு படை அந்த அதிகாரிகள் பெண்மணிகள் ரெண்டு பேரும் ஃபாரின் செக்ரட்டரியோட பத்திர மணிக்கு முக்கியமான பிரீஃபிங் இருப்பதாக நான் அறிந்தேன் அதனால் அதை நீங்கள் பார்க்கணும் பத்திரிகை நண்பர்கள் இந்தியாவை பொறுத்தவரை பொறுத்திருக்கின்றோம் அறத்தின் அடிப்படையில் இருக்கின்றோம் பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிறோம் அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம நாலு டிரில்லியன் டாலர் எக்கானமி மிக மிகப்பெரிய பொருளாதார நாடு பாகிஸ்தான் முன்னூத்தறுபது பில்லியன் டாலர் அதாவது பனிரெண்டு ஒன்று எனக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல பன்னிரெண்டு நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் ஒன்று இருக்காங்க ஸோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒண்ணு ஆக போறது கிடையாது நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலை வேரோடு அறுத்து எரிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இறங்கி இருக்கின்றோம் இதில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாரத நாட்டின் மீது பற்று நமக்கு இருக்கு ஆனாலும் நம்ம பார்டர்ல இல்லை நம்ம பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இல்லை நம்ம பாகிஸ்தானுடைய ட்ரோன் ரேஞ்சில் இல்லை நம்ம பாகிஸ்தானுடைய ஷெல்லிங் ரேஞ்சில் மூன்று இடத்திலும் நம்ம இல்லை ஆனால் இதே இந்தியர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் பார்டர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஞ்சாப் ராஜஸ்தான் அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இருக்காங்க ட்ரோன் ரேஞ்சில் இருக்காங்க ஷெல்லிங் ரேஞ்சில் இருக்காங்க இந்த நேரத்தில் ஒரு நாடாக ஒற்றுமையாக நாம் இருந்து நாம் இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளையினுடைய மக்கள் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கணும் எல்லா இடத்திலும் கூட நமக்கு அந்த வேள்வி இருக்கணும் பாதுகாப்பு படைக்கு நாம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இருக்கணும் யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருடைய பேச்சை நாம கேட்கணும் ஒரு சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் பண்ணுறாங்க அதை முழுமையாக நம் இருந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் இருக்கட்டும் ஹோம் கார்டாக ஆர்மியாக இருக்கட்டும் இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை இந்தியர்களாக நம்முடைய அரசு சொல்றதை முழுமையாக நாம் செயல்படுத்தணும் கேட்கணும் பாதுகாப்பு படை அதிகாரிகள் சொல்றதை நம்ம கேட்கணும் காவல்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும் நேற்று உதாரணத்துக்கு சென்னையில் காவல்துறை ஆணையாளர் கமிஷனர் அவங்க அருண் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பொது இடத்துல நாங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்கோம் அப்போ நாமளும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பொது இடத்துல பெரிய பெரிய கூட்டமெல்லாம் நம்ம போடுறோம் தேவையா தேவையில்லையா இந்த நேரத்தில் நாமும் அதை உணர்ந்துருக்கணும் அதே நேரத்தில் பார்டர் ஏரியாவில் நம்முடைய நண்பர்கள் சகோதரர்கள் யார் இருந்தாலும் கூட ஆதரவு வார்த்தைகளை சொல்லணும் சமூக வலைதளத்தில் எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும் ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு நாளைக்கு இது முடிய போகிறது இல்லை மோடி அவர்களை பொறுத்தவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை சங்கல்பத்தோடு களமிறங்கியிருக்கிறாங்க ஏன்னா இரண்டு மூன்று இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய மனதை நமக்கு பிரதிபலிச்சிட்டாங்க இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும் பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி பிடிச்சு இல்லாம நான் பண்ணிடுவேன் அப்படின்னு அதனால இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர் இது இன்னைக்கு நாளைக்கு முடியாது நாம் அக்ரஸிவா போகத்தான் போறோம் பாகிஸ்தான் இதன் பிறகு நம்முடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு இந்தியாவில் இன்னொரு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கணும் ஆனால் பத்திரிகை நண்பர்கள் நாம் எல்லோருமே இந்த நேரத்துல நம்ம ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம் பேசக்கூடிய விஷயம் செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் கண்ணியமிக்கதாக அரசுக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக இருக்க வேண்டும் என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிறேன் ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை நான் இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக என்னுடைய உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன் இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்லை நம்ம எல்லோரும் சொல்லுவோம் ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும் இந்தியாஸ் காட் அன் ஆர்மி ஏன்னா பாரதத்துக்கு ஆர்மி வேணும் ஆனால் பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்லை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறாங்க சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணுறோம் ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட்டு கீழே வேலை பார்க்கறாங்க அதனால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் இல்லை பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை பாக் ஆக்கிபைடு காஷ்மீர் என்ன பிடிச்சி வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிடரி ஃபண்ட் ட ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியே ஓட்டுறான் நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் கொடுக்கலனா இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்டல பவர் ஜென்ரேட் பண்ற கூட காசு இருக்காது அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க ஒரு சின்ன நாடு இந்தியாவுடைய பொருளாதார திறனில் பனிரெண்டில் ஒரு மடங்கு இருக்க ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு அதனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க அவங்க எக்ஸ்கலேட் பண்ணுறாங்க அவங்க சிவிலியனை கொள்கிறாங்க அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் ஏன்னா நம்ம அவ்வளோ பலமாக இருக்கும் நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம் ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்குது நம்ம பாகிஸ்தானை எந்த இனிமே போய் தாக்கலையே நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல அவங்க ட்ரோன் அடிக்கிறனால நமக்கு வேற வழி இல்லை அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம் லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்துருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு கடிச்சோம் அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம் நாம அடிக்கல அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க இதை மிலிட்ரி கன்சென்ட்ரேஷனாக கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து தப்பு இல்லைங்கண்ணா தப்பு இல்லைங்கண்ணா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும் இந்தியாவில் கூடிய எல்லா மாற்று கட்சியை சார்ந்த நண்பர்களாக இருக்கட்டும் உதாரணத்து சசி தரூர் இன்னைக்கு திருவனந்தபுரத்தினுடைய காங்கிரஸ் எம்பி எவ்வளவு அற்புதமா பேசுறாங்க இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பாருங்க ஸ்கை நியூஸ்ல பிபிசி மிக அற்புதமாக இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன நாம செய்யறோம் எதுக்கு செய்யறோம் அப்படிங்கறத ஒரு காங்கிரஸ் கட்சியை தான் சசிதரூர் அவங்க பார்லிமெண்ட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனா இருக்கிறாங்க இருந்தும் இன்னைக்கு கட்சியெல்லாம் தாண்டி சசிதரூர் நிற்கிறார் அது வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில முதலமைச்சர்களாக இருக்கட்டும் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஓவாசி எடுத்துக்கலாம் நமக்கும் அவர்களுக்கும் எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய விதத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சியும் ஒன்னா இருக்கிறாங்க திமுக உட்பட அதனால் தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பேரணி எடுக்கிறேன் முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைச்சிட்டு போறேன் நான் இதை செய்ய போறேன் அப்படின்னா அது வரவேற்கிறது தான் தவறு கிடையாதுங்கண்ணா அதே அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்களும் இந்திய அரசுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக தன்னுடைய கோஆபரேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் என்னை போன்ற மனிதர்களுடைய ஒரு வேண்டுகோள் ஒரு எதிர்பார்ப்பு தொடரட்டும் பல்லாண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க சாதனை எப்படி நான்காண்டு சாதனைகளை பொறுத்தவரை இன்னைக்கு நாம வந்து விழாவறியா பேசணும்னா அதுக்கு ஒரு தனி பிரஸ் மீட் வச்சு பேசணுங்கண்ணா இது வேதனையான்க நான்காண்டுகள் பொருளாதாரத்துல தமிழ்நாடை பொறுத்தவரை பின்னோக்கி போக ஆரம்பித்திருக்கின்றோம் இன்னைக்கு இதை பேச வேண்டாம் நினைக்கிறேங்கண்ணா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாட்டினுடைய சூழ்நிலை இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் மூலக்கூடிய அந்த அபாயமான சூழ்நிலையில் இன்னைக்கு பேச வேண்டாம் நினைக்கிறேங்கன்னா நிச்சயமா பத்திரிகை நண்பர்களை இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம் பேசும்போது நான் பேசும்போது அது பொலிட்டிக்கல் அது மாறிச்சுன்னா தப்பா போயிடும் நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பேசினாலும் இன்னைக்கு அந்த அரசியல் பேசலாங்கிற கெட்ட பேர் எனக்கு வந்துடும் நிச்சயமா வருகின்ற காலத்தில் நம்ம இதை பத்தி டீட்டெயிலாக பேசுவோங்க நன்றி வணக்கம்